உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு வந்துட்டு பட்டதாரி ஆசிரியர் தொடர்பான ஒரு ரெண்டு விதமான தகவலை வந்துட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு தகவல் அது வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று சம வேலைக்கு சம ஊதியம். ஸோ இது தொடர்பாக வந்துட்டு ஏற்கனவே பலவித கோரிக்கைகள் போராட்டங்களும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படியாக நடத்தப்பட்டதில் இந்த சம வேலைக்கு சம ஊதியம்ங்கிறது அது என்ன சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 1 2009க்கு முன்பு, ஜூன் 1 2009க்கு பின்பு அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஜூன் 1 2009க்கு முன்பு ஆசிரியர் பணியில் சேர்ந்தவர்களுக்கான ஊதியமும் அதற்கு பின்பு ஆசிரியர் பணியில் சேர்ந்தவர்களுக்கான ஊதியமும் வந்துட்டு பெரிய அளவுக்கு வேரியேஷன் இருக்குது. அதாவது இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அந்த ஊதியத்தில் வந்துட்டு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அதனை வந்துட்டு ஒழுங்குபடுத்தி சம வேலைக்கு சம ஊதியமாக வந்துட்டு கொடுக்கப்படணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை தான் வளர்த்துக்கிட்டு வந்தது. அப்படி அந்த கோரிக்கைகள் கொடுக்கப்பட்டதில் பார்த்தீங்கன்னா பலவித பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தப்பட்டது. இப்போ ஜூன் 24 11 மணி அளவில் வந்துட்டு ஒரு 5 ஆசிரியர் சங்கங்களை வந்துட்டு அழைத்து அவர்களிடம் வந்துட்டு இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. ஸோ அப்படி நடத்தப்பட்ட அந்த 5 அமைப்புகள் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து இந்திய ஆசிரியர் பேரவை அமைப்பு, தமிழ்நாடு தொடக்க நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கம், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம், TIAS, JSR இந்த அமைப்புகளிடம் அழைத்து வந்துட்டு இந்த பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இது போக அடுத்தடுத்து மற்ற அமைப்புகள் எல்லாம் அழைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சம வேலைக்கு சம ஊதியங்கிறதுல ஒரு சரியான ஒரு முடிவு எட்டப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்போடு பல இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருந்தாலும், இப்ப அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,35,428 மாணவர்கள் வந்துட்டு இந்த ஆண்டு சேர்க்கப்பட்டுள்ளார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல். அப்போ இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களோட அந்த எண்ணிக்கை வந்துட்டு இப்போ கூடுது இல்லையா? அப்போ இவர்களுக்கான அந்த ஆசிரியர் பணியை நிரப்ப வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஸோ அப்படி அந்த ஆசிரியர் பணியை எப்போ நிரப்ப போறாங்க அப்படிங்கிறது இதுக்காக தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 2346 இடைநிலை ஆசிரியர்கள் நியமனம் செய்ய இருப்பதாக தகவல் சொல்லியிருக்காங்க. அது எப்போது அந்த நியமனம் நடைபெறும் அப்படிங்கிறது, ஏன்னா இது கோர்ட்டு நடைமுறை இருக்குது. ஸோ கோர்ட்டில் இது தொடர்பாக விரைவாக தகவல் கொடுக்கப்பட்டு இதற்கான ஒரு தீர்வு எட்டப்பட்டு இந்த 2346 இடைநிலை ஆசிரியர்களை நியமனம் செய்வதற்கான, அது எப்போனா ஜூலை இறுதி வாரத்திற்குள் அந்த நியமனம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவோம் அப்படிங்கிறத ஒரு தகவலாக வந்துட்டு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ பணியில் இருக்கும்போதே ஆசிரியர்கள் பணியாளர்கள் வந்துட்டு இறக்கப்பட்டிருந்தால் அவர்களுடைய குடும்பத்தில் சேர்ந்தவர்கள் கருணை அடிப்படையில் பணி வழங்குவது தொடர்பாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான தகவலை வந்துட்டு இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் முடக்கிவிடப்பட்டு இந்த ஆசிரியர் பணிக்கான இந்த 2346 இடைநிலை ஆசிரியர் நியமனம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா மாணவர் சேர்க்கை ஒவ்வொரு ஆண்டும் அரசு பள்ளிகளே அதிகரித்து கொண்டே வருகிறது. சரி, மாணவர் சேர்க்கை அதிகரித்து வர்றாங்க, மகிழ்ச்சியான ஒரு விடயம்தான். ஏன்னா இப்போ அரசு பள்ளியிலே வந்துட்டு இங்கிலீஷ் மீடியமும் இருப்பதனால இப்போ மாணவர்கள் இரண்டு பக்கமும் ஏதாவது ஒன்றில் வந்து சேர்த்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களோ இல்லை வந்துட்டு இப்போ அருகிலேயே அந்த பள்ளி இருக்கிறதுனால ஸோ பக்கத்திலே சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்க்கைகள் இருக்குது. ஸோ அதற்கு தகுந்தது போல் பார்த்தீங்கன்னா இப்போ இலவச நோட்டு புத்தகமாக இருக்கட்டும், மற்ற வகைகள் எல்லாமே வந்துட்டு இப்போ உடனே கொடுத்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு மாணவர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு. ஸோ அது ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பிள்ளைகளும் நான் அரசு பள்ளியில் தான் படிக்கிறதுனால எனக்கு வந்துட்டு அது ஓரளவுக்கு தெரியும். ஸோ மாணவர்களுக்கு, என் பிள்ளைகளுக்கு அது கொடுக்கப்பட்டு விட்டது. ஸோ அப்படியாக இந்த நிலையெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனாலும் இந்த கற்றல் கற்பித்தல் இந்த தொய்வு நிலை, ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது. ஸோ அந்த ஆசிரியர் பற்றாக்குறையை நிரப்ப வேண்டிய சூழல். இதில் கோர்ட்டு நடைமுறை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு நீட்டிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கு தான் நம்ம கல்வி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வழக்கு இருக்குதுன்னா அந்த வழக்கை வந்துட்டு விரைவில் முடிப்பதற்கான ஆயத்த பணியில் இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அது விரைவில் முடிக்கப்படும், முடிக்கப்பட்டு அதற்கான பணி நியமனம் வழங்கப்படும் அப்படிங்கிற நம்புவோம். ஏன்னா இப்போ தேர்தல் நேரங்கிறதுனால ஒவ்வொரு விடயத்தையும் இன்னும் வேகம் எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்மளும் வந்துட்டு இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். மக்களிடத்துல வந்துட்டு ஒரு நற்பெயர் அப்படிங்கிறது அதை இன்னும் வேகமாக பெற வேண்டிய ஒரு சூழலும் அரசுக்கும் இருக்கும் இல்லையா? ஸோ சம வேலைக்கு சம ஊதியம், இடைநிலை ஆசிரியருக்கான வழக்கை தீவிரமாக முடித்து வைக்கப்பட்டு ஜூலை இறுதிக்குள்ளேயே பணி நியமனம் செய்வது, இப்படியாக அடுத்தடுத்து அப்டேட் வரும் என்ற நம்பிக்கையோடு அந்த பதிவினையும் நம்ம உடனுக்குடனே தருவது தயாராக இருக்கின்ற உறவுகளை மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.